Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் ராகி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 டம்ளர் ராகியை நல்லா கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம். 1 டீஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சுக்கலாம். அரிசியவும் உளுந்தையும் காலையில் ஊற வச்சுக்கலாம். ஓவர் நைட் ஊற வச்ச ராகியை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. ராகியை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வடிகட்டிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றணும், அதிகமாக ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை இன்னொரு தடவை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா புழிஞ்சி பால் எடுத்தாச்சு. இந்த சக்கை வேண்டியதில்லை. கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்ச உளுந்தையும் வெந்தயத்தையும் போட்டுக்கலாம். வடிகட்டி எடுத்த ராகி பாலை கொஞ்சம் கொஞ்சமாக உளுந்தில் ஊற்றி ஆட்டிக்கலாம். தண்ணிக்கு பதில் இதை தான் ஊற்றணும். உளுந்து நல்லா ஆட்டிருச்சு. ஊற வச்ச அரிசியை போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அவல் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். உப்பு ஒரு மாவு நல்லா ஆட்டுப்பட்டுருச்சு, தோண்டிக்கலாம். மாவை மூடி வச்சிடலாம். ஒரு 6 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். ராகி இட்லி மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. ஒரு இட்லி தட்டில் துணியை நனைச்சி விரித்து வச்சுருக்கிறேன். அதில் மாவை ஊற்றிக்கலாம். இட்லி பானையில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இட்லியை வேக வச்சுக்கலாம். இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. குழந்தைங்களுக்கு மொத மொத இட்லி கொடுக்குறப்ப ராகியை இந்த மாதிரி அரைச்சி இட்லி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.